இது போல் சட்னி செய்து கொடுத்தா இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சட்னி வேர்க்கடலை சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த சட்னி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வறுத்துக்கிறேன். மிதமான சூட்டில் வறுத்துக்கணும், கருகாத மாதிரி இதை பார்த்துக்கணும். இதுலேயே ஒரு 3 காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக இருக்கும், நல்ல கலராகவும் இருக்கும் இதை சேர்க்கும் பொழுது. இதை வறுத்துட்டு அப்படி தனியாக எடுத்து வச்சுட்டு இதோடைய தோலை உரிச்சிக்கலாம். தோலை உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். வேர்க்கடலை சேர்த்தாச்சு. இதோட 3 காஞ்ச மிளகா நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை தேங்காய் மூடி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு அரைச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த சட்னியில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி தோசை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.